இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தெய்வ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் நூற்று முப்பத்தி எட்டு எட்டை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே உம்முடைய கரத்தின் கிரியையை நெகிழ விடாதிரும் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை மிக தெளிவாக நாம் வாசிக்க முடியும். கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் செய்கிறவர். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர். கர்த்தர் நமக்காக பெரிய காரியங்களை செய்கிறவர் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக நான் துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும், மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும், நான் மிகவும் நெருக்கப்பட்டாலும், சத்துருக்களினால் உண்டான சோதனையிலே நான் அகப்பட்டாலும், என் புண்கள் ஆறாததாய் கொடிதாய் காணப்பட்டாலும், கர்த்தர் தமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாமல் நமக்காக பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உலக வாழ்க்கையிலே நீ பலவிதமான நெருக்கடியின் மத்தியிலே காணப்படலாம். அல்லது உன்னுடைய சரீரத்திலே காணப்படுகிற புண் கொடிதாய் ஆறாததாய் காணப்படலாம். ஆனால் எல்லாவற்றின் மத்தியிலும் ஒரு விசுவாச அறிக்கை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் என் துன்பத்தையும் என் வேதனையும் என் நெருக்கத்தையும் என்னை விட்டு எடுத்து போடுவார். கர்த்தர் என்னுடைய பலவீனங்களை என்னை விட்டு நீக்கி போடுவார் என்ற விசுவாசத்தோடு கூட நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் தமது கரத்தின் கிரியையாகிய நம்மை நெகிழ விடாதிருப்பார். நமக்காக பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காக பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே இந்த காலை வேளையிலே நீங்கள் எவ்விதமான ஒரு சூழ்நிலையிலே காணப்பட்டாலும் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற விசுவாச அறிக்கை செய்யுங்கள். கர்த்தர் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்வார். கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதராய் இருக்கிறார். அவர் அதிசயங்களையும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் உங்களுக்காக செய்ய போதுமானவராக இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம், இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாய் இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் கண்ணீரின் பள்ளத்தாக்கிலும் நெருக்கத்தின் மத்தியிலும் வேதனையின் மத்தியிலும் ஐயோ என்னுடைய பலவீனம் எப்பொழுதும் மாறும் என்று சொல்லி அங்கலாய்ப்பின் மத்தியிலும் கிடக்கிற ஜனங்களுக்காக உம்மை நோக்கி மன்றாடி ஜெபிக்கிறோம். அவர்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கையை தாரும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற நம்பிக்கையிலே பலப்பட தேவ ஆவியானவர் அனுக்கிரகம் செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். அந்த விசுவாசத்தினாலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் சுதந்திரத்துக் கொள்ள கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.